Money magnet. எப்படி நீங்கள் ஒரு மணி மேக்னெட் ஆகுறது? ஓகே, ஏன்னா லா ஆஃப் அட்ராக்ஷனில் ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் லா ஆஃப் அசம்ஷன் யூஸ் பண்ணுறீங்க, மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணுறீங்க, எதுக்குமே உங்களோட இலக்குகளை நீங்கள் செட் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா அது அதிகபட்சமாக வந்து கரியரோ பிஸ்னஸோ எந்த இலக்குமே வந்து நீங்கள் ஒரு அடல்ட் செல்ஃபாக இருக்கும்போது மணி சார்ந்து தான் அமையுது இல்லையா? என்னோட பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆகணும், எனக்கு மணி வேணும் அப்படின்றது சார்ந்து தான் அமையுது. ஸோ ஜாயின் இன், நான் உங்களை வந்து ஒரு மணி மேக்னெட் ஆகிறதுக்கு உங்கள் பிரெயினை வந்து ரீவயர் பண்ண போகிறேன். ஓகே, ஸோ நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா என் கையில் எப்போவுமே காசு சேரும், எப்போவுமே என் கையில் காசு இருக்கும். நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி, நான் லக்ஷ்மி கடாட்சமானவ, என்கிட்ட எப்போவுமே காசு வந்து நிறைய தாண்டவம் ஆடிட்டே இருக்கும். நான் தொட்டதெல்லாம் தொலங்கும், நான் ரொம்ப கைராசிக்காரி. இந்த பிலீஃப்ஸ் எல்லாம் எனக்குள்ள அதிகபட்சமாக இருந்தது. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து முதல் பொண்ணு அப்படின்றதால என்கிட்ட தான் எல்லாத்தையும் கொடுத்து செய்வாங்க. அண்ட் என்கிட்ட வந்து பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. இதை நீ செய், இதை இந்த நீ ஸ்டார்ட் பண்ணு அப்படின்ற மாதிரி என்கிட்ட அந்த வேலையை கொடுத்து அவங்க அதை ஆரம்பிப்பாங்க. ஸோ அதனால என்னன்னா, அவங்க ஒரு விஷயத்தை என்கிட்ட கொடுத்து செய்யும்போது எனக்குள்ள இருக்க பிலீஃப் என்ன, ஓ நம்மளை நம்பி கொடுக்குறாங்க, நம்ம அதை செய்கிறோம், நம்ம தொட்டதும் அது தொலங்குது அப்படின்ற மாதிரி அந்த தொலங்கிக்கிட்டே இருக்கு. ஓகே, எனக்கு கைராசிக்காரி நானு அப்படின்ற அந்த எண்ணம் இன்னும் விரிவடையுது. எப்படி என்னோட பேரண்ட்ஸ் வந்து எனக்கு இந்த ஆழ்மன நம்பிக்கையை கொடுத்தாங்களோ அதே மாதிரி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா, ஏ நீ தர்திரம், நீ தொட்டதெல்லாம் விளங்காது, உன்கிட்ட கொடுத்து எதுவும் செய்யக்கூடாது, நீ கிளம்பு, நீலாம் வேலைக்கே ஆக மாட்ட, நீ இந்த இடத்துலயே இருக்காத நான் இந்த வேலையை ஆரம்பிக்கும் போது அப்படின்னுட்டு இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் கேட்டு வளர்ந்துருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் ஏன் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், இவ்வளோ ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன், இந்த பேங்க் பேலன்ஸ் இருக்கணும்னு நினச்சி நான் ஒர்க் பண்ணுறேன், மேனிஃபெஸ்டேஷனுக்காக எய்ம் பண்ணுறேன், ஆனால் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு காரணம் இது மட்டும்தான் கைஸ். உங்களோட ஆழ்மன நம்பிக்கை, உங்களோட தீவிரமான ஆழ்மன நம்பிக்கை வந்து மணி சார்ந்து ரொம்ப தப்பாக இருக்குது. நேத்திக்கு ஒரு ஃப்ரெண்ட் கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஓகே, ஸோ ஃப்ரெண்ட் அப்படின்றத விட ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்னே வச்சுக்கலாம். அவங்கக்கிட்ட நான் வந்து இந்த மணி ஓரியன்ட் டாபிக் பேசிகிட்டு இருக்கும்போது சாதாரணமாக ஏதோ இது அதுன்னுட்டு ஜுவல்லரி, பணம், மந்த்லி ப்ராஃபிட்ஸ், சும்மா ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அவங்க கேட்டது என்னன்னா, எப்படி உனக்கு இந்த பிலீஃப் இருக்குது, எப்படி வந்து நீ தொட்டதெல்லாம் தொடங்கும் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணுற, நீ எப்படி அபண்டன்ஸ் அப்படின்ற வார்த்தையை அதிக அளவுக்கு யூஸ் பண்ணுற, எப்படி நீ அதை யூஸ் பண்ணுற, எனக்கு வந்து அதுவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அதை கேட்குறதுக்கே. ஏன்னா எனக்கு வந்து பணம்ன்றது ஹார்ட் ஒர்க், பணம்னாலே நான் ரொம்ப கஷ்டப்படணும், அதுக்கு ஓடிக்கிட்டே இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற வார்த்தையை தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஆனால் it's easy, என்கிட்ட எப்பவுமே வந்துட்டே இருக்கும், என்கிட்ட எப்பவுமே பணம் சேர்ந்துட்டே இருக்கும், என் கையில் எப்பவுமே பணம் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி வார்த்தைகளை நீ எப்படி யூஸ் பண்ணுற அப்படின்னும் போது நான் இதை தான் சொன்னேன், எப்பவுமே கைராசிக்காரி நான் அப்படின்ற அந்த எண்ணம் எனக்கு சின்ன வயசுலேயே இருந்திருக்கு. என் கையில் கொடுத்து நிறைய விஷயங்களை எங்கள் வீட்டில் பேரண்ட்ஸ் செய்வாங்க. அண்ட் அது எனக்கு வந்து ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணியிருக்கு. அந்த பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் நடக்கும் தெரியுமா? அதனால நான் அதையே பிலீவ் பண்ண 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 எனக்கு எப்போவுமே பாசிட்டிவான பேங்க் பேலன்ஸ் தான் இருக்கும். எனக்கு வந்து காசுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாள் கூட பஞ்சமே வந்ததே கிடையாது, வரப்போகிறதும் கிடையாது. ஓகே, அடுத்த ஒரு 40-50 இயர்ஸ் நான் இந்த உலகத்தில் இருக்க போகிறேன் அப்படின்னா காசுக்கு எனக்கு பஞ்சமே இருக்க போகிறது இல்லை. அதுதான் என்னோட ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆழ்மன பிலீஃப். அண்ட் இதுக்கு நான் பெருசாக எதுவுமே ரீவயரிங் பண்ணலை. எஸ், பிஸ்னஸ்னு வரும்போது அதுக்கு வேற லெவலான ப்ராஃபிட் மார்ஜின்ஸ் இருக்கும், அதுக்கு வேற லெவல் நம்ம டார்கெட் செட் பண்ணுவோம், அதுக்கு நான் ஒர்க் பண்ணேன். பட் பேசிக்கான நம்மளோட நீட்ஸ் இருக்குல்ல, நம்ம 3 வேளை சாப்பாடு, துணிமணி, நமக்கு தேவையான ஒரு வைஃபை கனெக்ஷன், நம்மளுக்கு தேவையான ஒரு லேப்டாப், நம்மளுக்கு தேவையான தேவையான விஷயங்கள், க்ரோசரிஸ், இதுக்கெல்லாம் எதுக்குமே கவலையே பட தேவையில்ல. என்னோட லைஃப் ஸ்மூத்தாக இருக்கும், காசுக்காக நான் கஷ்டப்பட வேண்டாம் அப்படின்ற எண்ணம் வந்து எனக்கு ரொம்ப திடகாத்திரமாக இருந்தது. ஓகே, அண்ட் நான் தான் வந்து மற்றவங்களுக்குலாம் ட்ரீட் வைப்பேன், மற்றவங்களுக்குலாம் செஞ்சு கொடுப்பேன், மற்றவங்களுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறதாட்டும் எல்லாத்துக்குமே வந்து நான் செய்யணும்னு ரொம்ப ஆசைப்படுவேன். ஏன்னா எப்பவுமே எனக்கு காசு இருக்கும், நான் அபண்டன்ட்டான ஆள். நான் எனக்கு இருக்கிற அந்த வளத்தை 4 பேருக்கு ஷேர் பண்ணுறது கிரேட்ஃபுல்லான விஷயம் அப்படின்ற மாதிரி நான் நினைப்பேன். ஓகே, ஆனால் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருந்து ஒரு விஷயத்த நான் கொடுத்துட்டேன், என்கிட்ட இருந்து வந்து ஒரு அது ஜுவல்லரி ஆகட்டும், அது ட்ரெஸ்ஸஸ் ஆகட்டும், அந்த அட்டாச்மெண்ட்டே எனக்கு இருக்காது. ஏன்னா அந்த அபண்டன்ஸ் மைண்ட் செட்டில் நான் இருக்கேன். அண்ட் அதே மாதிரி இன்னொரு மைண்ட் செட், என்கிட்ட எதுவுமே தொலைஞ்சே போகாது. நானே மிஸ் பண்ணுற விஷயங்கள் நிறைய வாட்டி பார்த்தீங்கன்னா காலேஜ் டைம்லலாம் நான் நிறைய நோட் புக்கெல்லாம் ரொம்ப கேர்லெஸ்ஸாக விட்டுட்டு வந்த சமயங்களும் உண்டு. பேசிட்டே போவோம் ஃப்ரெண்ட்ஸ் கூட பஸ்ஸில், அப்படியே விட்டுட்டு வந்துடுவேன். அண்ட் அது என்னை தேடி வரும், யார் மூலமாவது என்னை தேடி வரும். அந்த மாதிரி எனக்கு செல்ஃபோன் ஆட்டோவில் மிஸ் பண்ணதெல்லாம் என்னை தேடி வந்திருக்கு. ஓலா இல்லை ஊபர் புக் பண்ணுறோன்னா கூட அவங்களுக்கு எக்ஸாக்டாக நம்மளுக்கு ட்ராக்கிங் நம்பர் தெரியும், இல்லை அவங்களோட இது தெரியும். அப்படி இல்லாமல் சும்மா நம்ம ரோட்டில் ஏறுற ஆட்டோவே கூட திருப்பி வந்து எனக்கு இந்தாங்க நீங்கள் ஃபோனை மிஸ் பண்ணிட்டீங்க, நான் அவ்வளோ தூரம் போயிட்டேங்க எங்கள் வீட்டுக்கு 20 கிலோமீட்டர் தாண்டி, ஆனாலும் நான் திருப்பி வந்து கொடுக்குறேன் அப்படின்ட்டு அடுத்த நாள் காலையில் எனக்கு டெலிவர் பண்ண சம்பவங்கள்லாம் உண்டு. ஸோ இன்னொரு பிலீஃப் பாருங்க, எனக்கு என்கிட்ட இருந்து எதுவுமே தொலைஞ்சு போகாது, என்கிட்ட இருந்து எதுவுமே போகாது, எனக்கானது எப்பவுமே என்கிட்ட வந்து சேரும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பிலீஃபும் எனக்கு சின்ன வயசுலேருந்தே கட்டமைக்கப்படுது. ஸோ உங்களோட பணம் சார்ந்த நம்பிக்கை பார்த்தீங்கன்னா எதை சார்ந்து இருக்கு? உங்களோட சின்ன வயசுல நீங்க கேட்குற, அனுபவிக்கிற, உங்க பேரண்ட்ஸ் உங்க மேல வச்சிருக்க நம்பிக்கைகளை சார்ந்து இருக்கு. உங்ககிட்ட எதுவுமே சேராது அப்படின்னு நீங்க நம்பிக்கை வச்சிருக்கீங்க. உங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் ஏறவே ஏறாதுன்னு நம்பிக்கை வச்சிருக்கீங்க. நீங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாதான் காசு என்கிட்ட வரும் அப்படின்னு நம்பிக்கை வச்சிருக்கீங்கன்னா, இது எல்லாமே சின்ன வயசுல உங்களுக்கு இருக்கிற அந்த ஆழ்மன நம்பிக்கைகளை சார்ந்து இருக்கு. ஓகே, எத்தனை பேரு நான் கஷ்டப்பட்டாதான் எனக்கு காசு கையில சேரும்னு நினைக்கிறீங்க?
எத்தனை பேர் நினைக்கிறீங்க? எனக்கு ஹேண்ட்ஸ் அப் இமோஜிஸ் கொடுங்க. ஓகே, அண்ட் எல்லாருமே லைக் போட்டு இந்த ஸ்ட்ரீமை கண்டினியூ பண்ணுங்க. எத்தனை பேர் இங்க நான் கஷ்டப்பட்டாதான் காசு என் கையில சேருன்ற அந்த பிலீஃபை கொண்டிருக்கீங்கன்னு எனக்கு சொல்லுங்க. இது எப்படி வந்திருக்கும் அப்படின்னா, நீங்க டின்னர் டேபிள்ல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பீங்க. உங்க அப்பா சொல்லுவார், கஷ்டப்பட்டாதான் ஏன் காசு, கஷ்டப்பட்டு உழைச்சாதான் காசு. இதை நம்ம கேட்க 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 என்ன ஆகும்னா, நான் ரொம்ப கஷ்டப்படணும் அப்படின்ட்டு நம்ம இருக்கிற ஜாலியான ஒர்க்கை கூட என்ஜாய் பண்ணாம நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்போம். கரெக்டா? அண்ட் ஜாலியான ஒர்க், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நம்மளோட பேஷன் சார்ந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்போது கூட நம்ம அது கண்ணிலேயே நம்மளுக்கு படாது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை எப்படி மானிட்டைஸ் பண்றது அப்படின்ற அந்த ஐடியாஸ்லாம் நம்மளுக்கு தோணாது. ஏன்னா நம்மளுக்கு ரொம்ப ஈஸியா மணி வரக்கூடும் அப்படின்ற அந்த நம்பிக்கை நம்ம கிட்ட இல்லை. எத்தனை பேருக்கு இது புரியுது? எல்லாருமே எனக்கு பர்பிள் ஹார்ட்ஸ் கொடுங்க. எனக்கு உங்களோட சாட் மெசேஜஸோ இல்லை பர்பிள் ஹார்ட்ஸோ எனக்கு இன்னும் தெரியல. ஓகே, எல்லாருமே எனக்கு பர்பிள் ஹார்ட்ஸ் கொடுங்க. Welcome to the stream. Okay, ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க கைஸ். உங்களோட ஆழ்மன நம்பிக்கையில 95% ஆஃப் the நம்பிக்கைஸ், ஓகே, எதுலேருந்து வருது? உங்களோட சின்ன வயசுல நீங்க கேட்குற, பார்க்குற, அனுபவிக்கிற விஷயங்களை பொறுத்து தான் வருது. அண்ட் மணி ஓரியன்டாக வந்து உங்க டீச்சர்ஸ் உங்ககிட்ட பேசுறாங்களா, உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்ககிட்ட பேசுறாங்களான்னா கிடையாது. உங்க பேரண்ட்ஸ் அதிக அளவுக்கு உங்களோட உங்ககிட்ட பேசலனாலும் உங்க அம்மா கிட்ட உங்க அப்பா பேசியிருப்பாரு, உங்க அப்பா கிட்ட உங்க அம்மா பேசியிருப்பாங்க. அதெல்லாம் நீங்க பார்த்து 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 அந்த மாதிரியே நீங்க இப்ப பிஹேவ் பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்க யூஸ் பண்ற அதே லாங்குவேஜை நீங்க உங்க பசங்க கிட்ட பேசிட்டு இருப்பீங்க, இல்ல உங்களோட ஸ்பௌஸ் கிட்ட, உங்க பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்டலாம் பேசிட்டு இருப்பீங்க, இல்ல உங்களுக்குள்ளவே வந்து அதை தான் அதிக அளவுக்கு சொல்லிட்டு இருப்பீங்க. நான் உழைச்சாதான் காசு, நான் கஷ்டப்பட்டு உழைக்கணும். இந்த உலகத்துல எல்லாருக்குமே உழைச்சாதான் காசு. எல்லாருமே ட்ரஸ்ட் ஃபண்ட் பேபிஸாலாம் நம்மளுக்கு பிறக்கிறதுக்கு வந்து 90% நம்மளுக்கு சான்ஸ் கிடைக்கிறது இல்லை. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா, நல்லா படிக்கிறதே வந்து நீ ஒரு ஜாபுக்கு போகிறதுக்காக தான், நல்ல ஜாப் கிடைக்கும். அண்ட் ஜாப் கிடைச்சாலும் நீ உழைக்கணும் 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 அப்படின்ற மாதிரி ரொம்ப ஹார்ட் ஒர்க் ஹசில்ன்ற அந்த மென்டாலிட்டியை தான் நம்மளுக்கு திணிச்சிருக்காங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒர்க் பண்ண ரொம்ப பிடிக்கும். என்னோட ஒர்க் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் அதை நான் என்ஜாய் பண்ணி பண்ணுவேன். அப்படிதான் என்னோட மைண்டை நான் ரீவயர் பண்ணியிருக்கேன். ஓகே, அது நீங்கள் என்ன ஒர்க் எனக்கு கொடுத்தாலும் அதை நான் என்ஜாய் பண்ணி பண்ணுவேன். அப்படிதான் என்னோட மைண்டை நான் ரீவயர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, மணி ஓரியன்டாக நான் ரீவயர் பண்ணியிருக்க ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு மணி ஈஸியாக சேரும், ஈஸியாக சேரும். இதை வந்து எனக்கு யூனிவர்ஸ் வந்து பல விதங்களில் என்னோட பிரெயின் தான் எல்லாத்தையும் நடத்தி காமிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டமை நான் அதுக்காக தான் டியூன் பண்ணியிருக்கேன் கைஸ். என்னோட சப்கான்ஷியஸ் மைண்டை நான் அதுக்காக தான் டியூன் பண்ணியிருக்கேன். எதுக்காக? மணி ஈஸியாக வரும் என்கிட்ட, மணி ஈஸியாக வரும், மணி எந்த பக்கமும் நாலா பக்கமும் என்கிட்ட சேர்ந்துக்கிட்டே இருக்கும், என்கிட்ட சேர்ந்துக்கிட்டே இருக்கும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயோ ஒரு ப்ராஜெக்ட் நான் பண்ணியிருந்திருப்பேன். அதுலேருந்து இன்னைக்கு வந்து ஒரு பாசிவாகவே எனக்கு ஒரு அமௌண்ட் வந்து சேர்ந்துருக்கும். இங்கே ஒரு 10,900 உங்களுக்கு வந்திருக்குன்னு ஒரு பேங்க்லேருந்து நோட்டிஃபிகேஷன் வரும். யூடியூப் உங்களுக்கு வந்து ஒரு 12,000 அனுப்பியிருக்கான்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, எப்படியோ இந்த நான் வந்து எல்ஜே அகாடமி ரன் பண்ணுறது தவிர பார்த்தீங்கன்னா 4 பக்கத்துலேருந்து ஏதோ திடீர்னு என்னோட தம்பி என்ன காசு வேணுமா உனக்கு அப்படின்ட்டு சும்மாவே கேட்டு அனுப்பிட்டு இருப்பான். ஏய் எனக்கு வேணாண்டா, வேணா நீ வச்சுக்கோ, உன் பொண்ணை பாரு, உன் பொண்ணுக்கு சேர்த்து என்ன கூட, ஏ இந்த அப்படி சும்மா வச்சுக்கோ அப்படின்ட்டு மெசேஜ் பண்ணி அனுப்புவான். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ட் ஜுவல்லரி சேர்க்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே எனக்கு தானாக வந்து அமையும். அந்த அடுத்த ஒரு ஒரு ரொம்ப குறுகின பீரியட்ல நான் நினைக்கிற அமௌண்ட் ஆஃப் ஜுவல்லரியை நான் சேர்ப்பேன். 25 சவரன்ஸ் நான் சேர்க்கணும்னு இப்போ நான் ஆசைப்படுறேன் அப்படின்னா அது எனக்கு அடுத்த ஒரு 2-3 மாசத்துக்குள்ளேயே கூட அமையும். புரியுதா? எப்படி அமையுது ஏதா அமையுதுலாம் எனக்கு தெரியாது. பட் நான் ஒன்ஸ் அந்த அந்த தாட்டை நான் வந்து எனக்குள்ள விதைச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே நடக்கிறத நான் பார்ப்பேன். மணியில வந்து நான் ரொம்ப அபண்டன்ட்டாக இருக்கேன். எஸ், எனக்குள்ள நிறைய இன்னர் சைல்டு வூண்ட் இருந்தது. அது என்னோட கலர் சார்ந்து, இந்த சொசைட்டி வந்து இப்படி அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்களே, அதை சார்ந்துலாம் நான் நிறைய ஒர்க் பண்ணேன். அதுல எனக்கு லோ செல்ஃப் எஸ்டீம்லாம் வந்து நான் களைஞ்சு போட்டேன். அதுக்கு என்னோட Viswaroopam ப்ரோக்ராம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மணி ஓரியன்டோ, உங்கள் ப்ரொஃபஷனலாவோ, சேலரி ஓரியன்ட், உங்களோட எல்லா சப்கான்ஷியஸ் ரீப்ரோக்ராமிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட Viswaroopam ப்ரோக்ராம் ஜாயின் பண்ணுங்க. அண்ட் கைஸ், ஒரு முக்கியமான விஷயம், இன்னும் 4 மணி நேரத்தில் நம்மளோட செப்டம்பர் Scholarship முடியுது. நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்ஸ் கொடுத்துருப்பேன். அதை ஜாயின் பண்ணீங்கன்னா 500 ரூபாய் டிஸ்கவுண்ட்டோட நீங்கள் நம்மளோட ஒரு ஒரு கோர்ஸ்க்குமே ஜாயின் பண்ண முடியும். மிஸ் பண்ணிடாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. That side எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்லையும் ஜுவல்லரி, நான் ஒரு ட்ரெஸ் வாங்கணும்னு நினைக்கிறேன்னா எனக்கு அபண்டண்ட்டாக சேரும். நான் வந்து யோசிக்கவே தேவையில்லை, டேக் பார்த்து இது எவ்வளோ விலை அப்படின்னே வாங்கவே தேவையில்ல. நான் பிடிச்சதை வாங்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி. அண்ட் எல்லாருமே எனக்கு வந்து இதை எடுத்துக்கோ, அதை எடுத்துக்கோ, இது வாங்கிக்கோ அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இது எப்படி எனக்கு நடக்குதுன்னா, லாவண்யா நீங்கள் வெல் டு டூவா? இல்லை இல்லை, ஒரு மிடில் கிளாஸ் ஆவரேஜ் ஃபேமிலி தான் நான். நான் இப்போ ஹசில் பண்ணிருக்கேன். நாங்கள் வந்து நான், என் தம்பி, என் தங்கச்சிலாம் வந்து அடுத்த லெவல் போகணுன்ட்டு ஒரு டார்கெட் செட் பண்ணி நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு இருந்தாலுமே, நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே லோவர் ரங்ல தான் நான் வந்திருக்கேங்க. Lower middle class family. கஷ்டப்பட்டு எங்கள் அப்பா அவரே 10th exam படித்து எழுதி பாஸ் ஆகி அதுக்கப்புறம் அடுத்தடுத்த ஒரு ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம்க்காக ட்ரை பண்ணி அப்படி தான் சேர்ந்துருக்காரு. ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு வந்து அவங்க அப்பா ரொம்ப, அவர் வந்து 3rd standard படிக்கும்போதே இறந்துட்டார். ஓகே, எங்கள் அப்பா 3rd standard படிக்கும்போதே அவங்க அப்பா இறந்துட்டார். எங்கள் அப்பா தான் ஃபர்ஸ்ட் பையன். அதுக்கப்புறம் ஒரு 4 பசங்க இருக்காங்க எங்கள் பாட்டிக்கு. ஸோ இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம் தான் எங்கள் அப்பாவோடது. அண்ட் அந்த பிலீஃப் சிஸ்டம் தான் அவரும் கொண்டு வந்திருக்காரு.
நேத்திக்கு நான் எங்க வீட்டுக்கு போயிருந்தேன் அவங்கள பார்க்கறதுக்கு. அப்பவுமே எனக்கு ஒரே திட்டு. கவர்மெண்ட் ஜாபுக்கு நீ ட்ரை பண்ணியிருந்திருக்கலாம். ஏன் இப்படி பண்ற? இவங்க பாரு இந்த கவர்மெண்ட் ஜாப்ல போய் உட்கார்ந்திருக்காங்க. அங்க பாரு அவங்க இந்த கவர்மெண்ட் ஜாப்ல போய் உட்கார்ந்திருக்காங்க. உனக்கு பென்ஷன் வரும் அப்படின்ற மாதிரிலாம் என்ன திட்டிட்டே இருப்பாரு. ஓகே. அவங்களுக்கு தெரிஞ்ச பிலீஃப் சிஸ்டம்ல அவங்க எனக்கு அட்வைஸ் பண்றாங்க. ஓகே. எனக்கு எப்பா செட்டால விடுங்களேன்ப்பா, வயசே பார் ஆயிடுச்சு, என்னப்பா இன்னும் வந்து அட்வைஸ் பண்ணிட்டுருக்கீங்க அதை பத்தியே. அவருக்கு வந்து இன்னுமே தாங்கல. ஐயோ! இவ்வளோ நல்லா படிச்சியே, நீ ஈஸியா வாங்கியிருக்கலாமே அப்படின்றத அவர் என்கிட்ட சொல்லிட்டே இருப்பாரு. ஓகே. ஸோ அந்த பிலீஃப் சிஸ்டம்லேருந்து எனக்கு என்னன்னா, எனக்கு ஆண்டர்பிரினர்ஷிப், நம்ம பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற அந்த பிலீஃப் சிஸ்டமை நான் வந்து, அது எனக்கு ஒரு கனவாகவே இருந்தது, அது எனக்கு ஒரு லட்சியமாக இருந்தது. ஸோ எல்லாமே பிலீஃப் சிஸ்டம் தான் கைஸ். உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னா உங்களோட சோலோட காலிங் உங்களுக்காக ஹெல்ப் பண்ணுதுன்றதை புரிஞ்சுக்கோங்க. அண்ட் அதில் ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. அண்ட் அதை நோக்கி உங்களுக்கு நிறைய சேலஞ்சிங்கான பிலீஃப்ஸ் இருக்கும், நெகட்டிவான பிலீஃப்ஸ் இருக்கும். அதை களையிறதுக்கு ஒர்க் பண்ணிகிட்டே இருங்க. அதை களையிறதுக்கு ஒர்க் பண்ணிட்டே இருங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து நிறைய நேரங்களில் நிறைய பெரிய ட்ரீம் இருந்தால் கூட அந்த ட்ரீமை ரொம்ப ஃபாஸ்ட்டாக அச்சீவ் பண்ணுறதுக்கு தடைக்கற்கள் வந்துட்டே இருக்கும். அந்த தடைக்கற்களை யார் போட்டுட்ருக்காங்கன்னா வெளியே எவனோ வந்து போட்டுடல, நம்ம மனசில் அந்த நெகட்டிவ் பிலீஃப்ஸை திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி நம்மளே தான் அந்த தடைக்கற்களை போட்டுகிட்டே இருக்கோம். ஓகே. அந்த தடைக்கற்களை நீங்கள் வெளியே எரியணும் அப்படின்னா மற்றவனெல்லாம் மாற்றுறதுக்கு தேவையே இல்லை. நீங்கள் உங்களை மட்டும்தான் சேஞ்ச் பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த குவாண்டம் லீப்பை நீங்கள் அடைய முடியும். நீங்கள் ரெண்டுமே செய்யணும். வெறும் சப்கான்ஷியஸ் ரீப்ரோக்ராமிங் மட்டும் பண்ணுறீங்க, உங்களோட ட்ரீம்ஸ்க்காக ஒர்க் பண்ணுறீங்கன்னா அது மட்டும் பத்தாது. உங்களோட ஹையஸ்ட் வேர்ஷன்லேருந்து நீங்கள் ஆப்ரேட் பண்ணணும். அந்த ஹையஸ்ட் வேர்ஷன் தான் உங்களோட Viswaroopam செல்ஃப். ஓகே. அந்த Viswaroopam ப்ரோக்ராமை செக் பண்ணுங்க. Viswaroopam சிலபஸ் பாருங்க. லாவண்யா ஜெயக்குமாரோட யூடியூப் சேனலில் Viswaroopam சிலபஸ் செக் பண்ணுங்க. Wow, what an amazing course. எனக்கு எக்ஸ்ட்ரீம்லி எஃபெக்டிவ் அப்படின்ற மாதிரி நிறைய டெஸ்டிமோனிஸ் உங்ககிட்ட இருந்து வந்திருக்கு. ஸோ அந்த டெஸ்டிமோனியல்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. யூஸ் பண்ணிக்கோங்க. Viswaroopam ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த செப்டம்பர் ஸ்காலர்ஷிப்பை யூஸ் பண்ணுங்க. அண்ட் இங்கிலீஷ் மாஸ்டரி, கிராமர் மாஸ்டர்லாம் ஜாயின் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுங்க. அண்ட் உங்களோட ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிட்டே இருங்க. ஓகே. Money Magnet ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் வேணும். உங்கள் மேலே உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் வேணும். நீங்கள் ஒரு விஷயம் அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சி வைக்கிற அந்த கோலில் உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் வேணும். அந்த கான்ஃபிடன்ஸ் எப்போ வரும் அப்படின்னா உங்களுக்கு 4 திறன்கள் இருக்கும்போது இன்னும் ஆழமாக வரும். உங்களுக்கு திறன்கள் இருந்தால் தான் உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஓகே. எவ்வளோ 5 வயசு கிட்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, கான்ஃபிடென்ட்டாக அது பாட்டு ராக் பண்ணும். அதுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக திறன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. ஆனால் அது அவ்வளோ அமேசிங்கான கரிஸ்மா வச்சுருக்கும். எக்ஸ்க்ளூசிவாக அதுக்கு வந்து presentation skills, communication skills, IT skills அதெல்லாம் இருக்காது. அந்த 5 வயசு குழந்தைய நீங்கள் ஆராதிப்பீங்க, wow wow what a rock star அப்படின்ற மாதிரி அதோட கரிஸ்மாவை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். கரெக்டா? அதே மாதிரி தான் நீங்கள் உங்களுக்கு திறன்கள் இருந்தால் தான் நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக ஃபீல் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக நிறைய இன்னும் அதிகமாக ஃபீல் பண்ணுறதுக்கு உங்களோட பிலீஃப் சிஸ்டமில் நீங்கள் இன்னும் அதிகமாக ஒர்க் பண்ணுறதுக்கு நீங்க அந்த குவாண்டம் செல்ஃப இம்மீடியட்டா அடையறதுக்கு உங்களுக்கு உங்களோட ஸ்கில்ஸ் வந்து அதிக அளவுக்கு துணை புரியும். As an adult. Okay. So உங்களோட விஸ்வரூபம் செல்ஃப்ல ஆப்பரேட் பண்ணுங்க. உங்களோட ஹையஸ்ட் செல்ஃப் என்னன்றத நீங்க எப்பவுமே திங்க் பண்ணி, எப்பவுமே மனசுல வச்சுக்கிட்டு அதுலருந்து ஆப்பரேட் பண்ணுங்க. அதுக்கு உங்களோட அந்த குழந்தை பருவத்திலருந்து வர அந்த ஆழ்மன நம்பிக்கைகள்லாம் களையறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? இந்த ஸ்ட்ரீமோட ஆரம்பத்துல நான் ஒருத்தவங்க கிட்ட பேசிட்டு இருந்தேன். அவங்களுக்கு வந்து அவங்க கூட இருக்கிறவங்க, அவங்க அம்மா, அவங்க தான் பிரைமரி கேர்டேக்கர் இல்லையா? அவங்க சொல்லி வளர்த்தது நீ தரித்திரம் அப்படின்னும் போது அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க ஒரு குழந்தைய அவங்க? அததான் இன்னைக்கு வரைக்கும் அந்த பிலீஃப் சிஸ்டம் அவங்க வச்சிருக்காங்க. நான் எது செஞ்சாலும் வந்து ஒரு அடி எடுத்து வச்சேன்னா 10 அடி பின்னாடி போவேன் அப்படின்ற மாதிரி ஒரு பிலீஃப் சிஸ்டமா அவங்க வச்சிருக்காங்க. அதுதான் இன்னைக்கு அவங்களுக்கு ரியாலிட்டியா நடக்கும். ஒரு அடி முன்னாடி வச்சீங்கன்னா 10 அடி பின்னாடி போவாங்க. ஏன் அது நடக்குது? அவங்க விதி அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. கிடையாது. எல்லாமே உங்களோட பிலீஃப் சிஸ்டம் தான். எல்லாமே உங்களோட கோர் நெகட்டிவ் பிலீஃப்ஸ்ல இருந்து தான் வருது. நீங்க முன்னேறுவீங்கன்னு நினைக்கிறீங்கன்னா அது உங்களோட பிலீஃப் சிஸ்டம். நான் 10 அடி எடுத்து வச்சேன்னா 100 அடி பின்னாடி போவேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட பிலீஃப் சிஸ்டம். நிறைய சிம்பிளாவே ஏதாவது கொஞ்ச நேரம் சந்தோஷமா நீங்க இருந்தீங்கன்னா கூட கன்னத்துல அரைஞ்சிப்பாங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் பார்த்திருக்கேன். என்னோட கேங்லயே சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டே இருப்போம். கன்னத்துல இப்படி இப்படி அவங்களே தட்டிப்பாங்க. என்னத்துக்கு என்ன பண்ற நீ அப்படின்னுவான். இல்ல அடிச்சுக்கிறேன் நானு. எதுக்கு? இல்ல ரொம்ப சிரிப்பா சிரிச்சிட்டோம்னா டக்குன்னு நம்மளுக்கு ஒரு சோகம் பெருசா வந்துரும், அதனால நானே அந்த சோகத்தை கொடுத்துக்கிறேன் அப்படின்னுவாங்க. இந்த பிலீஃப் சிஸ்டம் கூடலாம் என்னால கனெக்ட் பண்ணிக்கவே முடியாது. சந்தோஷம் அப்படின்றது ஒரு ஃபேஸ், ஓகே. துக்கம் வந்துரும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றதாலே அது கண்டிப்பா வந்துட போகுது. அது வரும்போது வரட்டும், அதை பத்தி இப்ப எதுக்கு? நீ இந்த மொமெண்ட் சந்தோஷமா தானே இருக்க, அதுக்கு அப்ப எதுக்கு நான் இப்ப சந்தோஷமா ஆயிட்டேன், ரொம்ப சிரிச்சுட்டேன், சோ நான் கன்னத்துல போட்டுக்கிறேன் அப்படின்னுவாங்க. இந்த மாதிரிலாம் நான் ரியல் கேரக்டர் நிறைய இதெல்லாம் வந்து ரொம்ப தவறான ஆழ்மன நம்பிக்கை. நீங்களே இன்வைட் பண்றீங்கல்ல துக்கத்தை. ஒரு மொமெண்ட் நான் சந்தோஷம்னு வந்துட்டா ஒரு மொமெண்ட் துக்கம் வரும்ட்டு. ஏன் நீங்க 100 மொமெண்ட்ஸ் எனக்கு சந்தோஷமா அமையும், எப்பயும் வரும்போது துக்கம் வந்துட்டு போடும். அப்படி கூட உங்களோட மைண்டை ரீவயர் பண்ணலாம்ல. புரியுதா? எல்லாமே ரீவயரிங் தான், எல்லாமே ரீப்ரோக்ராமிங் தான். ஸோ உங்களுக்கு அந்த மணி மேக்னெட் ஆகணும் அப்படின்ற அந்த எண்ணம் இருந்ததுன்னா உங்களோட கோர் நெகட்டிவ் பிலீஃப்ஸ் எல்லாம் தூக்கி களைஞ்சு போடுங்க. உங்களோட ஹையஸ்ட் செல்ஃப், உங்களோட விஸ்வரூபம் செல்ஃப்லேருந்து ஆப்ரேட் பண்ணுங்க. அண்ட் விஸ்வரூபம் ப்ரோக்ராம்ல கண்டிப்பா வந்து இணையுங்க. இந்த டிப்ஸ்லாம் நான் நிறைய கொடுத்துருக்கேன். ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி இந்த வீடியோவை திருப்பி திருப்பி போட்டு பாருங்க. ஓகே, நான் சொல்லியிருக்க அந்த வார்த்தைகள், நான் கைராசிக்காரன், நான் கைராசிக்காரி, என்கிட்ட எப்பவுமே காசு தங்கும், என்கிட்ட எப்பவுமே காசு வந்து விளையாடிட்டே இருக்கும், நான் போற திசையெல்லாம் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் திறந்துக்கிட்டே இருக்கும், நான் எங்க போனாலும் எனக்கான வாய்ப்புகள் என் கதவை தட்டி அது வந்து நிற்கும். நான் வாய்ப்புகளோட கதவை போய் தட்டிக்கிட்டே இருக்கணும்லாம் கிடையாதுங்க. என் கதவை நோக்கி வாய்ப்புகள் வந்துட்டே இருக்கும். சரியான மனிதர்கள், சரியான சம்பவங்கள், சரியான வாய்ப்புகள் என்னை தேடி எப்பவுமே வந்துட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களோட சிந்தனைகளை வைங்க. இதை பத்தி அதிக அளவுக்கு எண்ணுங்க. உங்களோட பேங்க் பேலன்ஸ் எப்படி இருக்கணும்ட்டு அந்த ஒரு நம்பரை ஃபிக்ஸ் பண்ணி அதை வந்து ட்ரீம் பண்ணிட்டே இருங்க. டெய்லி உங்களோட பேங்க் அக்கவுண்ட் ஓப்பன் பண்றீங்க, நெகட்டிவ் பேலன்ஸே காமிச்சாலும் கண்ண மூடி அந்த பாசிட்டிவ் பேலன்ஸ் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுங்க. ஃபீல் பண்ணுங்க. ஓகே, கண்டிப்பா நீங்க அதெல்லாம் அடைவீங்க. நீங்க ஒரு மணி மேக்னெட் ஆவீங்க. அண்ட் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸை செக் பண்ணுங்க. செப்டம்பர் ஸ்காலர்ஷிப் இன்னும் 4 மணி நேரத்துல முடியுது, மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் நம்மளோட Viswaroopam ப்ரோக்ராம்ல நம்மளோட எல்ஜே ஃபேமிலியில இருக்க ஒரு ஒருத்தருமே கண்டிப்பா வந்து இணையுங்க. தொடர்ந்து உங்களோட சப்கான்ஷியஸ் ரீப்ரோக்ராமிங்க்கு நிறைய லெசன்ஸ் நான் கொண்டு வந்துட்டே இருப்பேன். இன்னைக்கு இந்த மணி மேக்னெட் ஆகிறதுக்கான அமேசிங்கான நான் லெசன் கொடுத்துருக்கேன். ஒரு தடவைக்கு 2 தடவை கண்டிப்பா கேளுங்க. Okay, thank you guys.